Hello viewers, கும்பராசி நேயர்களுக்கு ராமேஸ்வர ராமநாத சுவாமியுடைய அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற மார்ச் இருபத்தி ஏழு சித்திரை அமாவாசைக்கு பிறகு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க, அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி இருக்க போகிறது, தொழிலில் முன்னேற்றகரமான சூழலானது கிடைக்கக்கூடுமா, இப்போது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் ரீதியாக செய்யலாமா, அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழலானது அமையக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது. ஏனென்றால் குடும்ப வாழ்க்கையில நிறைய சண்டை சச்சரவுகளானது இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிம்மதி இல்லாத சூழலானது இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டு இருக்கின்ற கும்பராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகாவது கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது இனிமையானதாக இருக்கக்கூடிய வகையிலையும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமையக்கூடுமா என்பது குறித்து நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனுடைய அருளாசியால இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகி தரக்கூடிய வகையில பல சுபமான நல்ல விஷயங்களானது நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் சித்திரை அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் வரப்போகின்ற மே பதினாலுக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவசு வருட புத்தாண்டுடைய இந்த சித்திரை அமாவாசைக்கு பிறகு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்ம சனியுடைய ஆதிக்கம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இரண்டுல ராகுவும் அஷ்டமத்துல கேதுவும் இருந்து மாதம் தொடங்குவதால உங்களுக்கு மனக்குழப்பங்களானது அதிகரிக்கக்கூடிய வகையில தான் கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது இருக்க போகிறது. அதே சமயம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமானது கிடைக்காத சூழ்நிலையிலையும் இருக்க போகிறீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அதுலயும் உங்களுக்கு பாதசனி நடந்துட்டு இருப்பதால நிறைய சங்கடங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகளே இனி வரப்போகின்ற நாட்களுமே அமைஞ்சிருக்குங்க. எந்த செயலையுமே நினைத்தவுடன் செய்ய முடியாமல் போகலாங்க. அர்த்தாஷ்டம குருவுடைய ஆதிக்கமும் இருப்பதால தொழில பாத்தீங்கன்னா சில இடையூறுகளும் வந்து சேரக்கூடிய வகையில தான் சூழ்நிலைகளானது கும்பராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகளாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுமே கிரகங்களுடைய மாற்றங்களானது பெருசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இல்லைங்க. அவ்வப்போது பிரச்சனைகளை தரக்கூடிய வகையில தான் இருக்கின்றது. தொழிலில் சில இடையூறுகளும் பிரச்சனைகளும் வந்து சேரும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிலுமே கவனத்தோடு செயல்பட வேண்டிய மாதமாகவே பார்த்தீங்கன்னா இப்போது அமைஞ்சிருக்குங்க. எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டுங்க. அப்போதுதான் அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே கும்பராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயங்களிலுமே அவசரம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனையானது ஏற்பட போகிறது. அதாவது சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனையானது ஏற்பட போகிறது. இது உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியானவர் தான் சுக்கிரன், தன லாபாதிபதியானவர் குரு. இவர்களுடைய பரிவர்த்தனை யோகமானது அற்புதமான யோகமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்லதுமே உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது எந்தெந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படக்கூடுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு தருவார் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் நீங்க செய்யக்கூடிய புது முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகளும் தொழிலில் கூடுதல் லாபம் போன்றவை எல்லாமே கிடைக்கக்கூடிய நேர காலமாகவே இந்த குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது. சம்பள உயர்வுடைய காரணமாக புதிய வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது எல்லாமே சாதகமாக கிடைக்க கொடுங்க. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மனமகிழ்வீர்கள். பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் கும்ப ராசியில ராகுவும் சிம்ம ராசியில கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது உங்களுக்கு எப்போது நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை பதிமூன்றாம் தேதி கும்பராசியில ராகுவும் சிம்ம ராசியில கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது ஜென்மத்துல ராகுவும் ஏழுல கேதுவும் சஞ்சரிப்பதால மிகவுமே கவனமுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. எனவே ராகு கேது பெயர்ச்சியானது கும்பராசி நேயர்களுக்கு அவ்வளவு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. நண்பர்கள் கூட பகையாக மாறுவார்கள் என்பதால கொஞ்சம் நீங்க எல்லோர்கிட்டையுமே பார்த்து தாங்க நடந்துக்கணும். சிறிய காரியத்திற்கு கூட அதிகமான அலைச்சல்களானது இருக்க வேண்டிய சூழலானது உருவாகலாம். ஸோ எது செய்வதாக இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிதானத்தோடு செய்ய வேண்டுங்க. உடல் உபாதையும் தீர மருத்துவ ஆலோசனைகள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாம். உடல் ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கும். அதற்காக நிறைய மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். எதிர்பாராத இடமாற்றம் மனக்கவலையை அதிகரிக்க வைக்க கொடுங்க. விரயங்கள்ல இருந்து விடுபடவும் வீண் வாக்குவாதங்கள்ல இருந்து அகலவும் தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்கவும் ராகு கேதுகளுக்கு உரிய பரிகாரம் செய்து கொள்வது நல்லதுங்க. ஏனென்றால் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது அவ்வளவு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இவங்களுக்கு அமைப்பானது இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க.
ஆல்ரெடி சனி பெயர்ச்சியுமே உங்களுக்கு பாச சனியாக இருக்கு. ராகு கேது பெயர்ச்சியுமே அவ்வளவு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இல்லை என்பதால இனி வரப்போகின்ற நாட்கள் ரொம்பவே ஜாக்கிரதையோடு ஒவ்வொரு விஷயங்களையும் செயல்படுத்த வேண்டும். எந்தவித விஷயங்களிலுமே அவசரம் காட்டக்கூடாதுங்க. எது செய்வதாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த விஷயத்தை நிதானமாக செயல்படுத்த வேண்டும். மேலும் மேசராசியில புதனுடைய சஞ்சாரமானது இருக்க போகிறது. சித்திரை பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்ல போகிறார். அங்கு இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி தரப்போகிறார். பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் சூரியனோடு சேரும்போது பிள்ளைகள் வழியில பாத்தீங்கன்னா நல்ல சம்பவமானது நடைபெறக்கூடுங்க. அவங்களுடைய கல்யாண முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரப்போகிறது. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்க போகிறது. உடன் பிறப்புகளுடைய வழியே நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வழ வகையில அமைஞ்சிருக்குங்க. வழக்குகள்ல சாதகமான முடிவானது கிடைக்க போகிறது. பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதுல உங்களுக்கு சாதகமான முடிவானது கிடைக்க கொடுங்க. வாகன யோகமானது உண்டாக போகிறது. பயணங்களால பலன்கள் கிடைக்கக்கூடிய வள வகையில அமைஞ்சிருக்குங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளானது வந்து சேரக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மிதுன ராசியில குருவுடைய சஞ்சாரமும் ஏற்பட போகிறது. சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு செல்ல போகிறார். அதாவது குருவுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. அதனுடைய பார்வை பலத்தால உங்களுடைய ராசியானது புனிதம் அடைகிறது அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குரு தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரி செய்து ஆனந்தப்படுத்தி தரப்போகிறார் அப்படின்னே சொல்லலாங்க. இல்லத்துல நல்ல சம்பவங்களானது நடைபெறக்கூடிய வகையிலேயோ இருக்க போகிறது. எனவே சனி ராகு கேது இதை இவற்றால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே குரு ஓரளவுக்கு உங்களுக்கு சரி செய்து தருவார் அப்படின்னே சொல்லலாங்க. ஓரளவுக்கு நல்லதையுமே உங்களுக்கு கொடுப்பார். இடம், பூமி சேர்க்கை, வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். பெற்றோர் வழி உறவுல இருந்து வந்த விரிசல்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. அவங்களுடைய ஆதரவோடு தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். திருமண முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகளானது வந்து சேரக்கூடிய வகையிலையும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையானது உயரக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் ஏற்பட்டு இருந்த தொல்லைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. மேலும் கும்பராசி நேயர்கள் கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கப் போகிறது. அதே சமயம் உங்களுக்கு சில புதிதாக சில வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்க உங்களுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கௌரவத்தை உணரலாங்க.
மேலும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அதிகமாக கவனத்தை செலுத்த வேண்டும். எந்த அளவுக்கு முழு கவனத்தோடு படிப்புல ஈடுபட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றத்தை நீங்க சந்திக்கலாங்க. மேலும் பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்படக்கூடிய வகையிலையும் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளானது இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல கும்பராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள், அதாவது இந்த அமாவாசைக்கு பிறகு கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. ராகு கேது சனி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலுமே குரு உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகளை செய்வார் என்பதால எப்போதும் உங்களுடைய கடின உழைப்பை மட்டும் கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து கடினமாக உழைங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான ஆதாயத்தை குரு உங்களுக்கு நிச்சயமாக பெற்று தருவார். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.